श्री वाराहि अम्मन् नूत ओं वारि ओं सत्य सत्यमोटि ओं सगामोटि ओं बुद्धि ओं वित्वमेव पोी ॐ सितान्दि सितापोट्री ॐ नदान्दि नापौट्री ॐ वेदान्दि वेदान्तिपोट्री ॐ सिन्मयापोट्री ॐ जगजोदि जगज्योतिपोट्री ॐ जगजननिपूट्री ॐ पुस्तमे पोट्री ॐ मदिवदने पोट्री ॐ मनोनाशिनि पोट्री ॐ कलज्ञानमे पोट्री ॐ समत्वमे पोट्री ॐ सम्पत्करणी पोट्री பனை நீக்கியே போற்றி ஓம் துயதீர்பாயை போற்றி ஓம் தேஜஸ்வினி போற்றி ஓம் காமநாசினி போற்றி ஓம் யகாதேவி போற்றி ஓம் மூர்ச்சதேவி போற்றி ஓ ஓம் தேனானாய் போற்றி ஓம் திகட்டா திருப்பாய் போற்றி ஓம் தேவகானமே போற்றி ஓம் கோலாகலமே போற்றி ஓம் குதிரைவாகனி போற்றி ஓம் முகத்தாய் போற்றி ஓம் ஆதிவாராகி போற்றி ஓம் அநாதரட்சகி போற்றி ஓம் ஆதாரமாவாய் போற்றி ஓம் அகார போற்றி ஓம் தேவிக்கு தவினாய் போற்றி ஓம் தேவர்க்கும் தேவி போற்றி ஓம் ஜுவாலாமுகி போற்றி ஓம் மாணிக்கமீனோ போற்றி ஓம் மரகதமணியே போற்றி ஓம் மாதங்கி போற்றி ஓம் சியாமளி போற்றி ஓம் वाग्वारीपौट्रि ॐ ज्ञानकेनी पोटि ॐ पुष्पपाणी पौटि ॐ पञ्चमीये पौट्रि ॐ पोत्री ॐ शिवायली पोत्री ॐ शिवन्दरूपी पोत्री ஓம் மதனோற்சவமே போற்றி ஓம் ஆத்மவித்யே போற்றி ஓம் சமயேஸ்ரபி போற்றி ஓம் சங்கீதவாணி போற்றி ஓம் குவளை நிறமே போற்றி ஓம் உலகை தரித்தாய் போற்றி ॐ सर्वजननी सर्वाजननीट्री ॐ मीलापुट्रि ॐ कामार्ची कामाक्षिपोट्रि ॐ प्रबञ्जरूपी पौट्रि ॐ मुक्कालज्ञानीपौट्रि ॐ सर्वागुणादिपौट्रि ॐ ஆத்மவயமே போற்றி ஓம் ஆனந்தானந்தமே போற்றி ஓம் நேயமே போற்றி ஓம் வேத ஞானமே போற்றி ஓம் அகந்தை அழிப்பாய் போற்றி ஓம் அறிவழிப்பாய் போற்றி ஓம் அடக்கிடும் சக்தியே போற்றி ஓம் கலையுள்ளமே போற்றி ஓம் ஆன்ம ஞானமே போற்றி ஓம் சாட்சியே போற்றி ஓம் ஸ்வப்னவாராகி போற்றி ஓம் சௌந்தரநாயகி போற்றி ஓம் படிப்பாய்பயினி போற்றி ஓம் ஹிமாச்சல தேவி போற்றி ஓம் நாதநாமக்கிரியே போற்றி ஓம் முருகும் கோடியே போற்றி ஓம் உளுக்கும் மோகினி போற்றி ஓம் உயிரின் உயிரே போற்றி ஓம் உறவின் ஊற்றே போற்றி ஓம் உலகமானாய் போற்றி ஓம் வித்யாதேவி போற்றி ஓம் சித்தவாகினி போற்றி ஓம் சிந்தை நிறைந்தாய் போற்றி ॐ पौत्री ॐ पौत्री ॐ परञ्जोदि पौत्री ॐ पौत्री ॐ प्रहासज्योति पौत्री ॐ पौत्री ஓம் மௌனதவமே போற்றி ஓம் மேதினி நடத்துவாய் போற்றி ஓம் நவரத்ன மாளிகா போற்றி ஓம் துக்கநாசினி போற்றி ஓம் குண்டலினி போற்றி ஓம் குவலயமே போற்றி வீணை ஒளியே போற்றி ஓம் வெற்றி முகமே போற்றி ஓம் உயிரின் உயிரே போற்றி ஓம் சூதினை அழிப்பாய் போற்றி ஓம் சூழ்ச்சி மாற்றுவாய் போற்றி அண்ட பேரண்டமே போற்றி போற்றி ஓம் வழங்குவாய் போற்றி ஓம் நோயற்ற வாழ்வழிப்பாய் போற்றி ஓம் நோன்புருக்கு வருவாய் போற்றி ஓம் வாராகி பதமே போற்றி போற்றி